வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 4லேருந்து 5 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். 2 கப் பாஸ்மதி அரிசி, 1 கப் பொடியாக நறுக்கின கேரட், 1 கப் பொடியாக நறுக்கின பீன்ஸ், 1 கப் பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ் பட்டாணியாக இருந்தாலும் சரி இல்லைனா ஃப்ரோசன் பட்டாணியாக இருந்தாலும் சரி, 3 பெரிய துண்டு பட்டை, 7-8 கிராம்பு, 7-8 ஏலக்காய், 2 மீடியம் சைஸ் வெங்காயம். ஒரு வெங்காயம் ரொம்ப பெரியதாக இருக்கனால ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு சின்ன வெங்காயமாக நான் யூஸ் பண்ணுறேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி, 3 பச்சை மிளகா, 6 பெரிய பல்லு பூண்டு, 1.5 இன்ச் சைஸில் ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் நல்லா கொத்தமல்லி இலையும் புதினா இலையும் ஒரு கை நிறைய எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் உப்பு. முதல்ல தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகாயை 2ஆக கீறி வச்சுருக்கேன். வெங்காயத்தை வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணிக்க போகிறேன். நான் ஃபுட் ப்ராசஸரில் ஸ்லைஸ் பண்ணுறேன். அப்படி பண்ணால் எல்லாம் ஈவனாக ஒரே சைஸில் இருக்கும். அப்போ வதங்கும் போது கூட குறைய வதங்காமல் கரியாமல் நல்லா வதங்கி வரும். அடுத்து ஒரு ப்ரெஷர் குக்கரில் 1.5 டேபிள் ஸ்பூன் நெய், 2.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய்ன்ற கணக்கில் மொத்தம் 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் மொத்தமாக நெய் சேர்க்குறதா இருந்தாலும் நல்லா மணமாக இருக்கும். நெய் வேண்டான்றவங்க மொத்தமாக 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தாலும் சரி, இல்லைன்னா எண்ணெய் மாதிரி மிக்ஸ் பண்ணி சேர்த்தாலும் சரி. சேர்த்துட்டு அது காஞ்சோடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காயை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்து நல்லா இந்த மாதிரி நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷமாவது பிடிக்கும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டை நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து பச்சை வாசனை போய் எண்ணெய் தெளிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 1-1.5 நிமிஷத்துக்கு அப்புறம் பொடியை நறுக்கி வச்சிருந்த தக்காளி, பச்சை மிளகா இதையும் சேர்த்து கூட ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. அந்த தக்காளி இருக்கிற ஈரம்லாம் நல்லா வத்தி திரும்ப எண்ணெய் தெளிஞ்சு வரணும். இந்த மாதிரி தக்காளி சாஃப்டாக கலந்துடணும். அதுக்கப்புறம் கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூட ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதக்குங்க. கொஞ்சம் கேரட்லாம் கொஞ்சம் சாஃப்ட் ஆகணும். ஒரு 2-2.5 நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா அரிசி ஏற்கனவே கழுவி வடிகட்டி வச்சிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அந்த தெளிஞ்சு வந்த எண்ணெய் நெய்யிலேயே ஒரு நிமிஷம் அந்த அரிசி நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி வதக்கிட்டு கொத்தமல்லி புதினா நிறைய, எவ்வளோ நிறைய போடுறீங்களோ அவ்வளோ தூரம் பிரியாணி வாசனையாக இருக்கும். கொத்தமல்லி புதினா சேர்க்கலன்னா பிரியாணி வந்து சுத்தமாக நல்லாவே இருக்காது டேஸ்ட்டு. நல்ல மனம் இருக்கணும். நல்லா சேர்த்துட்டு கடைசியாக ஒரு 4 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. 1 கப் பாஸ்மதி அரிசிக்கு 2 கப் தண்ணி அளவு. அதனால் 2 கப் பாஸ்மதி அரிசிக்கு 4 கப் தண்ணி சேர்த்து கொதிக்க விடுங்க. கூடவே 2 டீஸ்பூன் உப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொதி வந்ததுக்கு அப்புறமா ப்ரெஷர் குக்கரை மூடி வச்சிருங்க. உங்கள் ப்ரெஷர் குக்கருக்கு ஏற்ற மாதிரி பாஸ்மதி அரிசிக்கு 2 விசில் வச்சா போதும். உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி வச்சு எடுத்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி தயார். நல்ல ஒரு ஃப்ளாட்டான கரண்டி வச்சு சைட்லேருந்து இந்த மாதிரி கிண்டி விடுங்க. அரிசி உடஞ்சிராம கிண்டி விட்டீங்கன்னா அப்படியே சர்வ் பண்ணிடலாம். வெங்காய ரைத்தா கூட சர்வ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.